தலைக்கனம் வேண்டாமே குட்டி கதை. ஒரு பேராசிரியர் ரயிலில் பயணிக்கிறார். தன் அருகில் ஒரு விவசாயி அமர்ந்திருப்பதை காண்கிறார். சலிப்படைந்த பேராசிரியர் தான் அறிவாளி என்பதை விவசாயிக்கு உணர்த்தி தான் பெரியவன் என்று காண்பிக்க நினைக்கிறார். இதற்காக ஒரு விளையாட்டை முன்மொழிய முடிவு செய்கிறார். விவசாயியை பார்த்து, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்பேன். உங்களால் பதில் சொல்ல முடியாவிட்டால் நீங்கள் எனக்கு 500 ரூபாய் கொடுங்கள். பிறகு நீங்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேளுங்கள். என்னால் பதில் சொல்ல முடியாவிட்டால் நான் உங்களுக்கு 50,000 ரூபாய் தருகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று பேராசிரியர் கேட்டார். விவசாயி சம்மதத்துடன் தலையசைக்கிறார். பேராசிரியர் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையிலான தூரம் என்ன என்று தொடங்குகிறார். விவசாயி அமைதியாக 500 ரூபாய் எடுத்து பேராசிரியரிடம் கொடுக்கிறார். இப்போது விவசாயியின் முறை. மலை ஏறும்போது 3 கால்களும் கீழே வரும்போது 4 கால்களும் உள்ள விலங்கு எது என்று அவர் கேட்கிறார். பேராசிரியர் தடுமாறினார். அவர் தனது மூளையை குழப்புகிறார். தர்க்கரீதியான விளக்கங்களை தேடுகிறார். மேலும் அவர் வைத்திருந்த புத்தகத்தில் கூட தேடி பார்க்கிறார். ஆனால் அவரால் ஒரு பதிலை கண்டுபிடிக்க முடியவில்லை. விரக்தியடைந்த அவர் விவசாயியிடம் 50,000 ரூபாய் கொடுக்கிறார். விவசாயி புன்னகையுடன் பணத்தை எடுத்துக்கொண்டு சாய்ந்து தூங்குகிறான். ஆர்வத்துடனும் பணத்தை விட்டுவிட மனமில்லாமலும் பேராசிரியர் விவசாயியை எழுப்பி, சரி, அது என்ன விலங்கு என்று கேட்கிறார். விவசாயி அமைதியாக 500 ரூபாய் எடுத்து பேராசிரியரிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் தூங்கச் செல்கிறார். அப்போது தான் பேராசிரியருக்கு புரிகிறது, நாம் யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதும் தன்னுடைய தலைக்கணத்தால் தனக்கு 50,000 ரூபாய் நஷ்டமானதையும் நினைத்து வருந்தினார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.